தமிழக வெற்றி கழகம் மூலனூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு அந்தோணி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
வணக்கம். இப்ப நாங்க பல்லாபாளையத்துல தான் வந்திருக்கோம். அதாவது தாராபுரத்துக்கு பக்கத்துல இந்த பவான் கோயில் ரோட்டுக்கு முன்னாடி இருக்கிற பல்லாபாளையத்துல வந்திருக்கோம். இன்னைக்கு சமத்துவ பொங்கல் நடக்குது. சமத்துவ பொங்கல்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நல்லா நடந்துட்டு இருக்குது. அந்த ஊர்ல இருக்கிற அந்த பாட்டி மாட்டை கேட்போம். பாட்டி, இது இன்னைக்கு சமத்துவ பொங்கல் நடக்குதுங்களா?
சரி, ஆமாங்க.
இன்னைக்கு காலையில இருந்து என்னென்ன நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கீங்க?
பொங்கலுங்க, விளையாட்டு போட்டிங்க, சல்லி மாடுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நாங்களும் இப்படி வேஷம் போட்டு எங்க பையன் மாறுபாடு போட்டிங்க போட்டிங்க.
நீங்க போட்டிருக்க மாறுவேட போட்டியா? சரி, இப்ப நீங்க கழுத்துல போட்டிருக்க துண்டு என்னன்னு தெரியுமா?
விஜய் துண்டுங்க.
அப்படிங்களா? விஜய் துண்டு தெரிஞ்சே போட்டிருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப நீங்க இந்த ஏரியால எல்லாமே விஜய் சார்பா தான் இந்த சமத்துவ பொங்கல் பாத்தீங்களாங்க?
விஜய் சார். ஆமாங்க.
அதாவது நம்ம தமிழக வெற்றி கழக சார்பாக இன்னைக்கு சமத்துவ பொங்கல் வச்சிருக்காங்க. இந்த பாட்டி அவ்வளவு ஊக்கமா இன்னைக்கு விஜய் சார்பாக தெரிஞ்சுதான் அந்த துண்டை போட்டிருக்கேன்னு சொல்றாங்க. சரிங்கம்மா, ஓகே.
சரி சரி. எல்லாம் நடத்தி. ஆமாங்க, உண்மை பேரனை முன்னேற்றி கொடுக்கறதுக்கு நாங்க ரெடிங்க.
ரொம்ப சமயம் மஞ்சு விரட்டுல இருந்து எல்லா கலை நிகழ்ச்சியும் நம்ம தமிழக வெற்றி கழக சார்பாக தான் நீங்க நடத்திட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. நாங்க நடத்தணுங்கிற ஒரு ஒரு இதுக்கு ஒரு கணிப்புக்கு வந்துட்டுங்க.
சரிங்க
இது வரைக்கும் இப்ப எங்க வயசுக்கான ஒரு இதுலயும் நாங்க நடத்திட்டோம்.
சரிங்க
எத்தனை கட்சியோ பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
சரிங்க
இனிமேல் இவங்க வந்து படத்தில் நடிக்கும் போது நல்ல கொள்கை, நல்ல ஒரு அமைப்பு, இதெல்லாம் இது வரைக்கும் வந்துருச்சு.
சரிங்க.
இனிமேல் கட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு ஒரு உதவி செய்வாங்க, ஒரு நல்ல எடுத்துக்காட்டா வருவாங்கிற ஒரு நம்பிக்கையில நாங்க எல்லாம் இதை பண்றோம்.
அந்த நம்பிக்கை தான்மா தமிழ்நாடு ஃபுல்லா அப்படித்தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். சரி, இப்ப சரி இப்ப இந்த ஆட்சியில இப்ப உங்களுக்கு வந்து வசதி இருக்கா?
சரி, பஸ் வசதியும் இல்லைங்க. இருந்தாலும் எங்களுக்கு டயத்துக்கெல்லாம் பஸ் இல்லைங்க. காலையில் டயம் சாய்
அப்ப நீங்க வந்து அதை கோரிக்கை வைக்கலாமல? இத்தனை பேர் இவ்வளவு சிறப்பா பண்றீங்களா நீங்க?
வச்சா என்னங்க பண்றது? வைக்கும்போது சரிம்பாங்க, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வருவாங்க, ஓட்டு கேட்க வருவாங்க, கண்டிப்பா பண்ணிடுறோம்பாங்க.
சரிங்க.
அப்புறம் அவ்வளவுதான், வரமாட்டாங்க. திரும்பி அவங்க தேடி நாங்க போக முடியாது, அவங்க கார்ல வர்றாங்க.
உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
சொல்ற பரவாயில்ல, இந்த அளவுக்கு எல்லா இடத்துலயும் பார்த்தா ஆஹ் இளவட்ட பசங்க தான் இருக்காங்க, இளைஞர்கள் தான் இருக்காங்க, பெரியவங்க யாரும் வரமாட்டாங்க. ஒவ்வொரு கட்சிக்காரர் சொல்றது அந்த வார்த்தை தான், பெரியவங்களை யாரும் கேட்ச் பண்ண முடியாது, பெரியவங்க மனசுல கிடையாது, அவங்க வந்து ஒரு தற்குறிய அப்படின்னு சொல்ற இடத்துல நீங்க எல்லா
சரி, அடிபட்டம் இல்லைங்க.
ஆமா ஆமா
இப்ப இந்த வயசுக்கு எங்க வயசு நான் எலெக்ஷன்ல இருந்து நான் ஓட்டு போட்டது வரையிலும் இப்ப எத்தனை ஓட்டு போட்டிருப்பேன். எல்லா கட்சியிலும் நாங்கள் அடிபட்டோம்.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து பல்லாவளையத்து மக்கள் வந்து தீவிரமா
மூலனூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு அந்தோணி அவர்கள் வந்திருக்காங்க, வணக்கம். மற்றும் வந்து நம்ம மாவட்ட அணி சுற்றுச்சூழல் அமைப்பாளர் முத்துராஜ் அவர்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வணக்கம். மற்றும் மூலனூர் ஒன்றியத்திலிருந்து ராஜேந்திரன் வந்திருக்காருங்க, அவருக்கு வணக்கம். மகளிர் அணி எல்லாரும் வந்திருக்காங்க. மகளிர் அணி மாவட்ட மகளிர் அணி எஸ்தர் ராணி அவர்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வணக்கம். மூலனூர் தெற்கு ஒன்றியத்திலிருந்து உஷா வந்திருக்காங்க, அவங்களுக்கு வணக்கம். மூலனூர் வடக்கு ஒன்றிய கிளை செயலாளர் அண்ணன் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வணக்கம். மூலனூர் தெற்கு ஒன்றிய இணை செயலாளர் பிரபு வந்திருக்காங்க, அவங்களுக்கு வணக்கம். தெற்கு ஒன்றிய பேரூர் கழக செயலாளர் அண்ணா சிலம்பரசன் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வணக்கம். இங்க வந்திருக்க மற்ற பார்வையாளர் இந்த உள்ளூர் மக்களுக்கு அனைவருக்கும் நம்ம கட்சி சார்பா எல்லாத்துக்கும் வணக்கங்க. வணக்கம். வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பள்ளபாளையம் அவர்கள் பொதுமக்களுக்கும் இங்கே இருக்கும் மக்களுக்கும் எல்லாத்துக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பள்ளபாளையத்தில் சில சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. தண்ணி பிரச்சனை, மற்ற ரோடு பிரச்சனை, பஸ் பிரச்சனை, மாதிரி பல பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. இது நம்மளுடைய கட்சி தலைவர் வந்து டிவி கேவுடைய விஜய் அவர்கள் வந்து இந்த குறைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
எவ்வளவுதான் பொங்கல் விசேஷம், சமத்துவ பொங்கல் ரொம்ப கலகலப்பா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க தமிழக வெற்றி கழகத்துல என்னவா இருக்கீங்க?
நான் தமிழக வெற்றி கழகத்துல மூலனூர் வடக்கொன்றிய துணை செயலாளராக இருக்கேன்.
அப்ப இதை மக்கள்லாம் சொல்றதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்னென்ன குறைகள் சொன்னாங்கிறத நீங்க அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களால நீ அடுத்தது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
கேட்டேங்க. அவங்க குறைகள் என்னன்னாங்க, இது வரைக்கும் ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, இடம் வசதி இல்லை, இடம் இருந்தும் பட்டாவை கொடுக்கல.
சரி, இப்ப இந்த ஏரியாவில் பல்லாபாளையத்துல உங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதரவாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்துங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்ச ஸ்டார்ட் பண்ண நாள் முதல்ல இன்னி வரைக்கும் இந்த பஞ்சாயத்து பொன்னிவாடி பஞ்சாயத்து நானும் இந்த பஞ்சாயத்துல வந்து அதிக அளவுல நம்ம கட்சிக்கு சப்போர்ட் மக்கள் வந்து அதிகமா இருக்கிறாங்க. பெண்கள் வந்து நல்ல சப்போர்ட் நம்ம ஏரியாவுல. இந்த பஞ்சாயத்துல மற்ற எல்லா பஞ்சாயத்தை விட இந்த பொன்னிவாடி பஞ்சாயத்துல தான் அதிக ஓட்டு நம்ம தளபதிக்கு.
இது வரைக்கும் எத்தனை ஓட்டு இருக்குது, எத்தனை உறுப்பினர்கள் சேர்த்திருக்கீங்க?
இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்க ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் உறுப்பினர்கள் சேர்த்தியாச்சு.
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 அதாவது பொன்னிவாடி பஞ்சாயத்துக்கு உட்பட்டதுக்கு மட்டுமா?
உட்பட்டதை மட்டும் பொன்னிவாடி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஊர்கள் மட்டும் இருபத்தி எட்டு ஊர் இருக்குதுங்க மொத்தம்.
ஆ
மொத்தமே ஒன்பதாயிரம் ஓட்டு எட்டாயிரம் ஓட்டு தான் இருக்குங்க.
ஆ
இதுல கிட்டத்தட்ட நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் உறுப்பினர்களை நாங்க சேர்த்திட்டோம். இந்த பஞ்சாயத்துக்கு அதிகமா நாங்க வேலை ஒர்க் பார்த்துட்டு இருக்கோம், வேலை வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். உறுப்பினரும் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க, ரெகுலரா வந்துகிட்டே தான் இருக்கு.
நிர்வாகிகளுக்கு நன்றி.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளிய உங்க விஜய் எளியவ குரல் உங்க விஜய் நான் வரேன்.